Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் காலையில் பேட்சுக்கான இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மதியம், அதாவது இரண்டாவது செக்ஷனுக்கான நேர்காணலில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் காலையில் வந்து நேர்காணல் நடந்தது. ஸோ 8:30 பேட்சில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 7-8 டிஸ்ட்ரிக்டில் ஸோ நேர்காணலில் என்னென்ன வகையான கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட கேட்டு நம்ம அனலைஸ் பண்ணி இதில் போட்டிருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாவட்டத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது சொந்த மாவட்டத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்னு. எக்ஸாம்பிளுக்கு ஈரோடு அப்படின்னா ஈரோடு மஞ்சள் மாநகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செகண்டாக பார்த்தீங்கன்னா நேட்டிவ் பிளேஸில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தாலுக்காவிலிருந்து வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த உங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாலுக்காவில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வரக்கூடிய ஏரியாவிலேருந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது கோயில் ஃபேமஸாக இருக்கலாம், அல்லது உணவு பண்டங்கள் ஏதாவது ஃபேமஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதுவும் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா திரு சக்கரபாணி அவர்கள் தான் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையோட அமைச்சர். அதுக்கடுத்ததான் தமிழ்நாட்டின் நிதித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் அப்படின்னா தங்கம் தென்னரசு. ஓகேங்களா, திரு தங்கம் தென்னரசு. ஃபிஃப்த் கொஸ்டினாக பார்த்தீங்கன்னா மத்தியில் நிதித்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. மத்தியில் நிதித்துறை அமைச்சர் யாருன்னா தமிழகத்தைச் சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன் தான் அங்கே நிதித்துறை அமைச்சர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை தராசு பழுதானால் அதை பழுது பார்ப்பது யார், எங்கே சென்று பழுது பார்ப்பு செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரேஷன் கடையில் தராசு இருக்கும். அந்த தராசு வந்து பழுதாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம எப்படி பழுது பார்ப்பது, ஸோ எங்கே கொண்டு போயிட்டு நம்ம பழுது பார்ப்பது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் ஏன் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ரேஷன் கடைகள் செயல்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ரேஷன் கடை இல்லாமல் 2 ரேஷன் கடை, 3 ரேஷன் கடை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அது எதற்காக அப்படி ரேஷன் கடைகள் வந்து செயல்படுது 2க்கு மேலே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டையோட எண்ணிக்கையை பொறுத்து தான் பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் கடை வந்து அலாட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ரேஷன் ஷாப்புக்கு 500 கார்டு அப்படின்னு அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
எயித்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் ஒரு நபருக்கு எவ்வளவு சர்க்கரை வழங்கப்படுகிறது? அதாவது எவ்வளவு அளவு சர்க்கரை வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா அரை கிலோ வந்து வழங்கப்படுகிறது. ஸோ ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கூட்டுறவின் சின்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டுறவோட சின்னம் அப்படின்னா இணைந்த கைகள், அதாவது ரெண்டு கையும் இணைந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கூட்டுறவோட சின்னம். ஸோ இந்த கொஸ்டினை வச்சு கூட்டுறவோட கலர்ஸ், அதாவது கூட்டுறவோட கொடி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கல. கூட்டுறவோட கொடி எத்தனை கலர்ஸில் இருக்கும் அப்படின்னு, கூட்டுறவோட கொடி 7 கலர்ஸு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை நேற்று வரை எவ்வளவு இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்ராக்சிமேட்லியே நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக குடும்ப அட்டைகளோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ தற்சமயம் வந்து போட்டிருக்கேன். ஸோ 2,25,17,722. நீங்கள் அப்படியே சொல்ல தேவையில்லை. ஸோ 2,25,00,000 அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ தமிழகத்தில் தற்போதைய குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,25,00,000 குடும்ப அட்டைகள் இருக்குது. ஸோ அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பான புகார் அளிக்க ஒரு நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படின்னு கேட்குறாங்க. 180059959550. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் நம்ம புகார் தெரிவிக்கணும் அப்படின்னா 9677736557 அப்படிங்கிறது தான் வாட்ஸ்அப்பில் நம்ம புகார் அளிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12வது AAY அட்டை வகை பற்றி கூறவும் அப்படிங்கிறாங்க. ஸோ AAY அப்படின்னா அந்தியோதய அன்ன யோஜனா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அட்டை வகை. ஓகேங்களா? ஸோ இது மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இலவச திட்டங்கள் எல்லாமே இந்த AAY card மூலமாக கிடைக்கும். ஸோ அதாவது கோவிட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக அரிசி, கோதுமை இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதிகப்படியான அரிசி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த AAY அட்டை வகைகளுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மொத்தம் 38 மாவட்டங்கள் இருக்குது. அதுக்கடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் செயலாளர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையோட செயலாளர், கூட்டுறவுக்கும் அவர் தான் செயலாளர். ஓகேங்களா? டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் அவர்கள், IAS. ஓகேங்களா? ஸோ உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறையோட செயலாளர் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான், ஜே ராதாகிருஷ்ணன். உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அமைச்சர் யாருன்னா சக்கரபாணி. அதுவே கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் யார் அப்படின்னா பெரிய கருப்பன். ஓகேங்களா? ஸோ ஒரே ஓரியன்ட் கொஸ்டின் தான் வரும், நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தான் ரேஷன் கடைக்கு தேவையான பொருட்களை அரசு எங்கிருந்து கொள்முதல் செய்கிறது? ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. ரேஷன் கடைக்கு தேவையான பொருட்கள் வந்து எங்கிருந்து அரசு கொள்முதல் செய்கிறது அப்படின்னா அதுக்கான ஆன்சர்.
பார்த்து வச்சுக்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் வாங்க செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை உருவானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஸோ முதியோர் அதாவது வயதானவர்களாக இருப்பாங்க, அதே மாதிரி ஹேண்டிகேப்பாக இருப்பாங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா ரேஷன் கடைக்கு போய் அவங்க ரெகுலராக பொருள் வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஸோ அதுக்கு அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த அங்கீகார சான்று இருந்ததுன்னா ஸோ அந்த ஊரில் அல்லது பக்கத்து வீட்டில் யார் வேணாலும் போயிட்டு அவங்களோட ரேஷன் பொருட்களை வாங்கிக்கலாம். அந்த அங்கீகார சான்றில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ எனக்கு பதிலாக வந்து, அதாவது அந்த முதியோர் இருக்காருன்னா அந்த முதியோருக்கு பதிலாக வந்து இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து வாங்கிக்கலாம், ஸோ தெரிஞ்சவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை சைன் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த அங்கீகார சான்றை பற்றி தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்ததான் 5 வகையான ரேஷன் அட்டையில் பண்டகமில்லா அட்டை என்றால் என்ன? ஸோ காலையில் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான ரேஷன் அட்டை இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதியம் பார்த்தீங்கன்னா 5 வகையான ரேஷன் அட்டையில் பண்டகமில்லா அட்டை என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நான் கமாடிட்டி அப்படின்னு சொல்லுவோம், பண்டகமில்லா அட்டை. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் ஒரு ப்ரூஃபை மட்டும்தான் வந்து ரேஷன் கார்டை வச்சுக்குவாங்க. ஸோ தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஒரு ப்ரூஃபை மட்டும்தான் வச்சுக்குவாங்க. ஸோ எந்த ஒரு பொருளும் வந்து வாங்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ NPHH NC அப்படிங்கிறது நான் priority household நான் கமாடிட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனின் கடைசி சோழன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ்லாம் கொஞ்சம் கேட்குறாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு எத்தனை முறை பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட்டப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக 3 முறை பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து மத்தியில் கூட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின், வருடத்திற்கு எத்தனை முறை பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட்டப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 3 முறை கூட்டப்படும் மத்தியில். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தா ஒரு டன் என்பது எவ்வளவு, இந்த மாதிரி கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சென்ட் அப்படின்னா எவ்வளோ, அதே மாதிரி ஒரு ஏக்கர் அப்படின்னா எவ்வளோ, இதெல்லாம் கேட்குறாங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தா விற்பனையாளரோட பணி என்ன? விற்பனையாளர் அப்படின்னா நீங்கள் வந்து சேல்ஸ்மேனுக்கு வந்து இப்போ அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதுக்கான பணி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்தா தமிழ்நாட்டின் தேசிய விலங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது வரையாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ தேசிய விலங்கு, தேசிய மலர், இது எல்லாமே தமிழ்நாடு சம்மந்தமானது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. திருக்குறளின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க, அதையும் பார்த்து வச்சுங்க. திருக்குறள் சம்மந்தமானது, அதே மாதிரி தமிழ் சம்மந்தமானது கொஞ்சம் கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் இலவசமாக வழங்கப்படும் பொருட்கள் என்னென்ன மற்றும் மலிவு விலையில் தரப்படும் பொருட்கள் என்னென்ன. இலவசமாக பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை, அரிசியும் கொடுக்குறாங்க. மலிவு விலையில் சர்க்கரை, பருப்பு, பாமாயில் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மலிவு விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூன் பேட்சில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ நாளைக்கும் இதே மாதிரி இன்டர்வியூ இருக்குது. ஸோ அதில் மார்னிங் பேட்சில் என்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவோட அட்டேஜாக பார்த்தீங்க அப்படின்னா காலையில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து இதுலேயே வந்து அட்டாச் பண்ணுறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.